திருஞான சம்பந்த சுவாமிகளருடைய மூன்றாம் திருமுறை. நல்ல ஒளி அலைகள் பரவி மங்களம் பெருகவும் திருமணம் மணிவிழா போன்ற சுப நிகழ்ச்சிகளில் வாழ்த்தவும் பயன்படுத்த வேண்டிய மங்கள பதிகம் திருக்கழுமலம். பாடல் இரண்டு. போதையார் பொன்கிண்ணத்து அடிசில் பொல்லாதன தாதையார் முனிவுற தானெனை ஆண்டவன் காதையார் குழையினன் கழுமல வளநகர் பேதையால் அவளோடும் பெருந்தகை இருந்ததே. பாடலின் பொருள்: பொற்கிண்ணத்தில் ஞானம் பெருகும் அடி சிலை இறைவனின் ஆணைப்படி உமாதேவியார் திருஞான சம்பந்த பெருமானுக்கு ஊட்ட பால் மேவிய வாயராக விளங்கிய அவரை பார்த்து யார் தந்த அடிசிலை உண்டனை என்று தந்தையார் கோபித்து வினவ இறைவர் தன் திருக்காட்சியினை நல்கி என்னை ஆட்கொண்டார். அத்தகைய பெருமையுடைய சிவபெருமான் காதிற்குழையோடும் பேதையாகிய உமாதேவியோடும் கழுமலம் என்னும் வளநகரில் வீற்றிருந்து அருள் புரிகின்றார். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.